அந்த சீமான் பிரபாரம் இடத்தை இட வந்து மார்க்கிங் பண்ணப்பட்டதுன்னு சொல்றாங்க இப்போ என்னன்னா சீமான் பிரபாரல வச்சு அவரு பிரபாரல வச்சு தான் இப்போ அரசியல் பண்றது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இப்போ அந்த போட்டோவை மார்க்கிங்ங்கறாங்க அதை பத்தி உங்களோட கருத்து இல்ல நான் எதுவும் சொல்ல விரும்பல ஒரு ਮੰதே நிறைய பேசிட்டேன் அதை பற்றி இப்போ உள்ள கான்ட்ரோவர்சி இல்ல நான் எதில இதே சொல்ல விரும்பலை விடை அரசியலை எப்படி பார்க்குங்க விடை ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கு ஜனநாயகம் நீடிக்குமா அல்லது நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரியாகி ஒரே நாடு ஒரே கொடி ஒரே தேர்தல் என்று எல்லாவற்றையும் புல்டோசர் வைத்து நசுக்குவதைப் போல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வழங்கிய அரசியல் சட்டத்தினுடைய தாற்பயங்களுக்கே விரோதமாக இந்த அரசு நரேந்திர மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருப்பதால் அவர்கள் இதற்கு முன்பு திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நாங்கள் கூட்டணி வாஜ்பாய் காலத்தில் வைத்திருந்த போது காஷ்மீர் பிரச்சனையை அந்த தேசிய அட்டவணையிலே கொள்கை அட்டவணையிலே சேர்க்கவில்லை அதே போல பொது சிவில் சட்டத்தை சேர்க்கவில்லை அப்பொழுது நானும் முரசொலிமாறனும் அதிலே கையெழுத்திட்டிருக்கிறோம் அந்த பிரகடனத்தில் ஆனால் இப்பொழுது அவர்கள் காஷ்மீரை துண்டு துண்டாக்கிவிட்டார்கள் அதற்கு பிறகு அவர்கள் புதிது புதிதாக ஒரே நாடு ஒரே கொடி ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் ஒரே மொழி இந்தியும் சமஸ்கிருதமும் தான் என்ற முறையிலே அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் சர்வாதிகாரத்தை நோக்கித்தான் இந்தியாவை கொண்டு செல்ல முயற்சிக்கிறார் ஆனால் அந்த முயற்சியில் நரேந்திர மோடி படுதோல்வி அடைவார் என்பதை நான் இப்பொழுதே சொல்லி வைக்கிறேன் இவர் ஹிட்லராகவோ இவர் ஹிட்லராகவோ முசோலினியாகவோ இடியமீனாகவோ சராசராகவோ ஆக முடியாது ஆனால் அப்படிப்பட்ட நோக்கத்தோடு தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன அவை நிச்சயமாக தோற்று போகும் மக்களிடம் விழிப்புணர்ச்சி வரும் அரசியல் சட்டம் தான் நம்மை பாதுகாக்கிறது அதை தந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதனே அடியோடு மாற்றுகின்ற உள்நோக்கத்தோடு நரேந்திர மோடி செயல்படுகிறார் அவருக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை செயல்படுத்த வைக்கிறார் இந்துத்துவாக்களும் ஆர் எஸ் எஸ் காரர்களும் சேர்ந்து அலகபாத்திலே ஒரு மாநாடு போட்டார்கள் அந்த மாநாட்டில் ஒரே நாடு ஒரே கொடி என்று இருப்பது மட்டுமல்ல இந்த பெயரையே இனிமேல் பாரத் என்றுதான் சொல்ல வேண்டும் இந்தியா என்று சொல்லக்கூடாது தலைநகரம் டெல்லியிலிருந்து மாற்றப்பட்டு வாரணாசிக்கு கொண்டு செல்லப்படும் கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது இப்படி அவர்கள் அந்த பிரகடனத்தை முப்பத்தி ரெண்டு பக்கம் வெளியிட்டார்கள் இந்த நாட்டினுடைய கோடாறு கோடி மக்கள் ஜனநாயகத்தை அவர்கள் எழுபத்தி ஆறு நெருக்கடி காலத்தில் எப்படி பாதுகாத்தார்களோ அதை போல பாதுகாப்பார்கள் தாம்பரத்தில் வந்து செயல்படி சம்பவம் நடந்திருக்கு அதே போல திருநெல்வேலியில ரெண்டு ரெட்டை கொலை நடந்திருக்கு அதே போல ஆவடியில் இருக்கு தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இதை விட அதிகமான படுகொலைகளும் கொள்ளைகளும் இதுக்கு முன்னே அரசு இருந்த காலத்திலும் நடைபெற்றன காவல்துறை கண் விழிப்போடு இருந்து ஒவ்வொரு சம்பவத்திலும் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்திற்குள்ளாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு காவல்துறை வேகமாகவும் விவேகமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அவருடைய விருப்பம் அவருடைய உரிமை அவர் கேட்டாரு சந்திக்க அனுமதிச்சிருக்காகவும் சந்திக்கிறார் நான் அதே மாதிரி தேசிய ஊரக வாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசு மாநில அரசை திராவிட மாடல் அரசு நட அன்பு சகோதர தளபதி ஸ்டாலின் அரசை நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஒரு கட்டத்திலும் கொடுக்காமல் அவர்கள் திட்டமிட்டே காலதாமதம் செய்கிறார்கள்